ஓட் போடுவீங்க?
B J P.
B J P.
B J P, Bharatiya Janata Party.
Modi अच्छा, गुजरात।
மோடி அச்சா.
हाँ।
ராகுல், Stalin?
No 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 no.
Uh, B J P Annamalai.
B J P.
Yeah.
Why?
Uh, I like it.
B J P. B J P. Reason?
பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆமா.
எதனால பிடிக்கும்?
I am from Bihar, so I choose B J P only.
Stalin.
Correct. Narendra Modi, Narendra Modi.
Narendra Modi. Name name?
Narendra Modi.
Why reason? Tamil Nadu allowed देना, आप किसके वोट देंगे? Your choice.
Modi.
Modi. Modi.
எல்லாம் பீகார்ல இருந்து வந்தவன் அவன் அவன் சொந்தத்துல இருக்கிற அந்த பிஜேபி தான் சேர்ந்து தேர்ந்தெடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஒரு சின்ன பிள்ளைய வாரம் வாரம் ட்ரெயின்ல வந்து யார் தனியா வர்றாங்க யார் தனியா வரலன்னு அங்கிருந்து வந்து ஒரு பையனை வந்துட்டு தூக்கிட்டு போய், அதாவது வெளி மாநிலத்தை, நான் வந்து பிஜேபி மட்டுமே சொல்ல, வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எந்தெந்த சின்ன பிள்ளைங்க வருதுக போகுதுங்கன்னு சொல்லி செக் பண்ணி அந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி கொண்டு போட்டுட்டு போறாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் இவங்க கும்பு கும்புன்னு எல்லா வீட்டு ஊருக்குள்ள வந்து இவங்க வந்து வாழ்வாதாரம் வாழ்வாதாரம்னு சொல்லிட்டு வரும்பொழுது எத்தனையோ பிரச்சனைகள் அடிதடிகள் உருவாச்சு, எத்தனை பேர் அடிச்சு தூக்கி போட்டாங்க. இப்ப ரீசெண்டா சரவணன் அப்படின்ற ஒரு பையன் கொல்லப்பட்டிருக்கான். இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது இவங்களுக்கு ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, இவங்க பிள்ளைகளை இங்கேயே படிக்க வைக்க எல்லாத்தையும் அங்க ஊர் இல்லையா, அங்க அங்க இருந்து இங்க வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கு இவங்களை இறக்குறதுக்கு அங்கேயே இவங்களோட டெவலப்மெண்ட்டை செஞ்சு கொடுக்க வேண்டியதானே, ஏன் செஞ்சு கொடுக்கல கவர்மெண்ட்? மோடி அங்க இருந்து வந்து நீங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு அங்க தேர்ந்தெடுத்து ஓ இடத்துல இத்தனை வருஷமா நீ வசிச்ச ஊர்ல அங்கேயே எல்லா டெவலப்மெண்ட்டையும் கொடுக்க வைக்க வேண்டியதானே? ஏன் தமிழ்நாட்டை தேடி ஓடி வந்து உங்களுடைய தான் இங்க கொண்டு வர்றீங்க? ஜெயலலிதா அவளால முடியல, ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்க முடியல, அடுத்து யாரை வச்சு மூவ் பண்ணலான்னு பாக்குறீங்க, அது நடக்கல, அதனால உங்க ஆளுகளை நீங்க இறக்கி விட்டு இப்போ தமிழ்நாட்டை கைப்பற்றலான்னு பாக்குறீங்க இல்லையா? இன்னும் தமிழ் மக்கள் எத்தனையோ இடங்கள்ல ஜாதி மதம் மண்ணாங்கட்டின்னு போராடிட்டு இருக்கீங்க. ஜாதி பேதம் பார்க்காம நாளைக்கு ஒருத்தன் உள்ள வந்து உங்களை தூக்கி போட்டு மிதிக்க போறியா, அன்னைக்கு என்ன கதற கதற போறோங்கிறது தெரியல. இன்க்ளூடிங் என்னை சேர்த்து தான் சொல்றேன் நான். எல்லாம் மோடி மோடி கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேருக்கு வந்துட்டு ஓட்டுரிமை வழங்க போறாங்க. நம்ம தமிழர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட வேலை மணி நேரத்துக்கு ஓட்டு போடுற நேரம் வர்றாங்க. பாஸ், அதாவது வந்து போஸ்ட்ல கூட பண்றாங்க, ஓட்டு இன்னதுக்கு தான் போடணும் போஸ்ட்ல பண்றாங்க. அதெல்லாம் பண்றதுக்கு வழி இல்லையா? தமிழ்நாடு கவர்மெண்ட் இவங்களை கண்டிப்பா அலோவ் பண்ணணுமா? அப்ப இது எங்க போயிட்டு இருக்குன்னு தயவு செய்து யோசிங்க. இது எல்லாத்துக்கும் போராட்டமும் அவங்களை எதிர்த்து நிக்கல அப்படின்னா நாளைக்கு இவன் வீடு ஏறி வீடு ஏறி ஒவ்வொருத்தனையும் வெட்டி போட்டுட்டு போவானுங்க. அந்நேரத்துல கதறி ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஆட்சி அவங்க கையில தான் இருக்கும். நக்கிக்கிட்டு போங்கடா மானுங்க, நம்ம வசம் மூடிக்கிட்டு போக வேண்டியது.